ராஜ்நாத் சிங் மற்றும் அமித்ஷா ஆகியோருக்கு தனிப்பட்ட முறையில் சொந்தக் கட்சிகள் இல்லை. அவர்கள் இருவரும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்கள். நம்முடைய நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைக்கிறார்கள். நாங்கள் யாரும் பாரதிய ஜனதா கட்சியை எங்களுடைய குடும்ப சொத்தைப் போல சொந்தம் கொண்டாட முடியாது. எங்களுடைய கட்சியில் நாங்கள் அனைவரும் தொண்டர்கள்தான். ஆனால் காங்கிரசின் நம்பிக்கை எப்போதும் ஒரே குடும்பத்தின் மீது மட்டுமே உள்ளது. ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் தங்கள் சொந்த பலத்தாலும் பொதுமக்களின் ஆதரவுடனும் அரசியல் துறையில் முன்னேறினால் அதை வாரிசு அரசியல் என்று சொல்லவில்லை. ஒரு கட்சி ஒரு குடும்பத்தால் நடத்தப்படும் போதும், அதே கட்சி ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் போதும், குடும்பத்தினர் கட்சியின் அனைத்து முக்கிய முடிவுகளையும் எடுக்கும் போதும் அந்த கட்சியை வாரிசு அடிப்படையில் இயங்கும் குடும்ப கட்சி என்கிறோம். இதுபோன்று கொத்தடிமை முறையில் இயங்கும் கட்சிகள் நாட்டில் இருக்கும் மக்களின் நலனுக்காக உழைப்பதில்லை, மாறாக தங்களுடைய குடும்ப நலனுக்காக உழைக்கிறார்கள். இவர்கள் அரசியலின் சாபக்கேடு. இப்படிப்பட்டவர்களை இந்திய அரசியலில் இருந்து முற்றிலும் அகற்றுவதை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செய்யும். இதனால்தான் எங்களைக் கண்டு எதிர்க்கட்சிகள் அஞ்சுகின்றன. மேலும் எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களைப் பற்றி அவதூறாக பேசுகின்றனர். நான் அவர்களை எச்சரிக்கிறேன். எந்த காலத்திலும் குடும்ப கட்சிகள் நிலைக்காது. எங்களைப் போன்ற மக்கள் நலனுக்காக உழைக்கும் கட்சிகளே காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். பாரதிய ஜனதா கட்சி என்பது தொண்டர்களால் நடத்தப்படும் கட்சி என்பதை எதிர்க்கட்சிகளுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். எங்கள் கட்சியைப் பொறுத்தவரை கொடிபிடிக்கும் ஒவ்வொரு தொண்டனும் தலைவராக வரமுடியும்.
अगर किसी परिवार में अपने बलबूते पर जन समर्थन से एक से अधिक अनेक लोग अगर राजनीतिक क्षेत्र में भी प्रगति करते हैं, उसको हमने कभी परिवारवाद नहीं कहा है। हम परिवारवाद की चर्चा वो करते हैं जो पार्टी परिवार चलाता है, जो पार्टी परिवार के लोगों को प्राथमिकता देती है, जो पार्टी के सारे निर्णय परिवार के लोग ही करते हैं, वो परिवारवाद है। न राजनाथ जी की कोई पॉलिटिकल पार्टी है, न अमित शाह की कोई पॉलिटिकल पार्टी है। और इसलिए जहां एक परिवार को पार्टियां लिखी जाती हैं, वो लोकतंत्र में उचित नहीं है। लोकतंत्र में पार्टी अनेक एक परिवार के 10 लोग राजनीति में आए, कुछ बुरा नहीं है।
ராஜ்நாத் சிங் மற்றும் அமித்ஷா ஆகியோருக்கு தனிப்பட்ட முறையில் சொந்தக் கட்சிகள் இல்லை. அவர்கள் இருவரும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்கள். நம்முடைய நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைக்கிறார்கள். நாங்கள் யாரும் பாரதிய ஜனதா கட்சியை எங்களுடைய குடும்ப சொத்தைப் போல சொந்தம் கொண்டாட முடியாது.
எங்களுடைய கட்சியில் நாங்கள் அனைவரும் தொண்டர்கள்தான், ஆனால் காங்கிரசின் நம்பிக்கை எப்போதும் ஒரே குடும்பத்தின் மீது மட்டுமே உள்ளது. ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் தங்கள் சொந்த பலத்தாலும் பொதுமக்களின் ஆதரவுடனும் அரசியல் துறையில் முன்னேறினால் அதை வாரிசு அரசியல் என்று சொல்லவில்லை. ஒரு கட்சி ஒரு குடும்பத்தால் நடத்தப்படும் போதும், அதே கட்சி ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் போதும், குடும்பத்தினர் கட்சியின் அனைத்து முக்கிய முடிவுகளையும் எடுக்கும் போதும் அந்த கட்சியை வாரிசு அடிப்படையில் இயங்கும் குடும்ப கட்சி என்கிறோம். இதுபோன்று கொத்தடிமை முறையில் இயங்கும் கட்சிகள் நாட்டில் இருக்கும் மக்களின் நலனுக்காக உழைப்பதில்லை, மாறாக தங்களுடைய குடும்ப நலனுக்காக உழைக்கிறார்கள். இவர்கள் அரசியலின் சாபக்கேடு. இப்படிப்பட்டவர்களை இந்திய அரசியலில் இருந்து முற்றிலும் அகற்றுவதை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செய்யும். இதனால்தான் எங்களைக் கண்டு எதிர்க்கட்சிகள் அஞ்சுகின்றன. மேலும் எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களைப் பற்றி அவதூறாக பேசுகின்றனர். நான் அவர்களை எச்சரிக்கிறேன், எந்த காலத்திலும் குடும்ப கட்சிகள் நிலைக்காது. எங்களைப் போன்ற மக்கள் நலனுக்காக உழைக்கும் கட்சிகளே காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். பாரதிய ஜனதா கட்சி என்பது தொண்டர்களால் நடத்தப்படும் கட்சி என்பதை எதிர்க்கட்சிகளுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். எங்கள் கட்சியைப் பொறுத்தவரை கொடிபிடிக்கும் ஒவ்வொரு தொண்டனும் தலைவராக வரமுடியும்.